வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலக்ஷ்மி. என்னடா பட்டுக்கோட்டை ராஜாத்தி ஏதாச்சும் த்ரில்லிங் மூவிலேருந்து எடுத்து எடிட் பண்ணி போட்டாளான்னு நினைக்காதீங்க. காலையில் 5:30 மணிக்கு மொட்டை மாடியில் போய் உட்காந்து என் பையன் எடுத்திருக்கான் பாருங்கள், பயம் இல்லாமல். நான் தான் நடுங்கி செத்தே போயிடுவேன் இந்த மாரி ஒரு சூழ்நிலையில். அவனுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த வயசில் அவனுக்கு பொண்ணை தாண்டா பிடிக்கணும், ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறேன்னு கூட கேட்டுட்டேன். அவன் அதெல்லாம் கண்டுக்கிறது மாதிரி தெரியலை. அவனுக்கு மழை, கடல், ட்ரெயின், பஸ்ஸு இது மாதிரி உள்ளது தாங்க அவனுக்கு ரொம்ப பிடிக்கிது. அவனோட இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்கன்னா கூட அதே மாதிரி தான் போட்டு வச்சுருப்பான். எனக்கும் மழை பிடிக்கும் தான், ஆனால் இவன் அளவுக்கு பிடிக்கிறது கிடையாது. 5:30 மணிக்கெல்லாம் போய் பேய் மாதிரி உட்காந்து எடுத்திருக்கான் பாருங்கள். யார் யாருக்கு மழை ரொம்ப பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள் என்கிட்ட. நான் மழை சத்தத்தெல்லாம் மியூட் பண்ணாமல் அப்படியே போட்டு விட்ருக்கேன். ஏன்னா அது ஒரு பின்னணி இசையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே போட்டு விட்ருக்குறேன். 27/4/2025 இன்றைக்கி தினம் காலையிலையும் நல்ல மழை, நேற்றைக்கு காலையிலையும் நல்ல மழை. இந்த மழை பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மதுக்கூரில் இந்த மழை இல்லைங்கிறாங்க. பேஞ்சிருந்தால் எங்களுக்கு தோப்பு வயல்லாம் அங்கே தான் இருக்குது. போய் கஷ்டப்பட்டு தண்ணி பாய்ச்சணுங்கிற வேலை இல்லாமல் இருந்திருக்கும். அங்கே சுமாரான மழை தான் கேள்விப்பட்டேன். எந்தெந்த ஊரில் மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிறத என்னுடைய நம்பர் இருக்கிறவங்களும் தெரியப்படுத்துங்க. இதில் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட்டை தெரிவிங்க. என்னடா ராஜாத்தி ஒரே அழுது போட்டிருந்தா அப்புறம் ஜாஸ்தி வீடியோ இல்லைன்னு நினைக்காதீங்க. என்ன காரணம்னா என்னோடய சேனலுக்கு மானிட்டைசர் போயிடுச்சா வருமானம் போயிடும், வருமானம் வராது அதுக்கு பின்னால். ஆனால் சேனலை தூக்கலை, அது வரைக்கும் சந்தோஷம். இதில் வந்து பழைய வீடியோலாம் நிறையா இருக்குது. என்னுடைய வந்து பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து பார்க்குற அளவுக்கு நிறையா வீடியோக்கள் இருக்கிறதுனால அப்போக்கப்ப அதுக்கு உயிர் இருக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு வீடியோ போட்டுருக்கேன். இப்போ கூட ஒன்றும் இது குறைச்சி போயிடல. திருப்பி நான் மானிட்டைசரை கொண்டு வர முடியும். கொண்டு வந்து அடுத்த வருஷத்துக்கு அந்த அளவு வியூஸ் கிடைக்கலன்னா திருப்பி மானிட்டைசர் கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு $20 $25 போல் வந்திருக்குது. அப்புறம் எதுக்கும் கூட இல்லை, போயிடுச்சு, எல்லாமே சேர்ந்து போயிடுச்சு. இந்த டியூப் லைட்டு பாருங்கள், மேலே உள்ள டியூப் லைட்டு பிச்சுட்டு தொங்குது, ஒயர்லாம் பிச்சுட்டு தொங்குது. அது வழியாக தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஷாக் அடித்தாலும் அடிக்கும். இதில் போய் நின்று எடுத்திருக்கான் பாருங்கள். இதை பார்த்தோன்னே இப்போ தான் எனக்கு தெரியுது. நான் மாடிக்கெல்லாம் போக மாட்டேன், ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதனால் ரொம்ப டயர்டாகுங்கிறதுனால நான் போகவே மாட்டேன். இது போல் அவன் எடுக்கிற வீடியோக்களில் தான் நான் எல்லாத்தையுமே பார்த்துக்குவேன். எப்பயாச்சும் சந்தர்ப்ப சூழ்நிலை போகணும்னு தோணுச்சுன்னா தான் போவேன். அப்புறம் வந்து இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க. அப்போக்கப்ப எனக்கு ஆதரவு தாங்க. நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் போடலாம். நான் பாட்டு கற்றுக் கொடுக்குறது மாதிரி, கீபோர்டு கற்றுக் கொடுக்குறது மாதிரி, மேக்கப் எல்லாம் செஞ்சு அதெல்லாம் போடலாம் கொள்ளலாம். எல்லா இதையுமே நல்லா காமெடியாக பேசுகிறது, விடுகதைகள் எல்லாமே போடலாம். எனக்கு அந்த அளவு பார்க்குறாங்க. பார்த்தாலும் யூடியூப்பில் அவ்வளோ பேரையும் எனக்கு கொடுக்குறதில்ல வியூஸ். அவங்க கொடுக்குறது தான், அவங்க கொடுக்குற விளம்பரம் தான். ஆனால் அந்த அளவு கொடுக்குறது இல்லைங்கும் போது மனசு விட்டு போய் தான் நான் போடுறதில்ல.
ஆனால் அதை மீறி நீங்கள் பார்க்கும்போது அவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள், ஆதரவு தாங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அப்படிங்கிறத உங்களுடைய ஒப்பீனியனை தெரியப்படுத்துங்க. ஒரு வயசானவ இந்த அளவு எடிட் பண்ணி டப்பிங் பேசி அதை அப்லோட் பண்ணுறதுங்கிறது நீங்கள் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நான் அதை வந்து போடுறேன். தொடர்ச்சியாக ஆதரவு தர்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.